வணக்கம், என்னோட பேர் சுபமதி. நான் ALP ASTROLOGER மற்றும் ஏஎல்பி வாஸ்து கன்சல்டன்ட். நான் இங்கே ஒமான் நாட்டில் மஸ்கட்டில் இருக்கிறேன். ஏஎல்பி வாஸ்து ஏஎல்பி ஜோதிடங்கிறதே ஒரு ஆச்சரியமான விஷயம். ஒரு பதினஞ்சு நாளில் ஜோதிடம் கற்றுட்டு சொல்ல முடியுங்கிறது ஆச்சரியமான விஷயம். ஆனால் கற்றுட்டா எல்லாரும் அழகாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அட்சய வாஸ்துங்கிறது அதை விட ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இதை வந்து எங்களுக்கு கொடுத்த எங்களுடைய அன்பிற்குரிய குருநாதர் pothuvudaimoorrthy சார் அவர்களுக்கும், எங்களுக்கு இதை சொல்லிக் கொடுத்த சத்யநாராயணன் சார் அவர்களுக்கும், மற்ற டீச்சர்கள் மற்றும் கோச் எல்லாருக்குமே என்னோட பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். சத்யா சாருக்குன்னா சத்யா சார் மட்டும்தான். அவர் ஃபஸ்ட் நாள் கிளாஸ் அப்போவே சொன்னார், உங்களை ஒவ்வொருத்தருங்களையும் வாஸ்து கன்சல்டண்ட்டாக தான் இங்கேருந்து நாங்கள் வெளியில் அனுப்புவோம்னு சொல்லிட்டு. அதோட ஆழத்தை வந்து எனக்கு அப்போ தெரியல, இப்போ நல்லா உணர்றேன். அனைத்து விஷயங்களையும் ரொம்ப நுணுக்கமாகவும் அழகாகவும் எங்களை மூளையில் பதியிற மாதிரி திரும்ப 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 சொல்லி சொல்லி அழகாக பதிய வச்சுட்டாரு. ஒரு வீடுனா எப்படி இருக்கணும், அதோட அனைத்து பகுதியிலும் சமமாக இருக்கணும், அப்போ தான் வந்து ஆண் தன்மை பெண் தன்மையெல்லாம் சமமாக இருக்குங்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்தாரு. ஒவ்வொரு விஷயங்களையும் இன்டெப்த்தாக காரண காரியங்களுடன் தத்துவத்துடன் நாங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி அழகாக சொல்லி கொடுத்தாங்க. வீடு எப்படி இருக்கணும், எந்த பகுதி பாதித்தா என்ன பாதிப்பு வரும் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா உணர்ந்துட்டோம். நமக்கு இன்றைக்கி ஏஎல்பி வா ஏஎல்பி என்ன போகிறதோ அதன்படி தான் நமக்கு வீடு அமையும். அதில் அதன் அது அதுக்கு தகுந்தாற் போல தான் பிரச்சனைகள் இருக்குங்கிறது ரொம்ப தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. நேராக போய் கூட பார்க்க வேண்டியதில்லை, ஜாதகத்தை வச்சே நம்ம தெளிவாக சொல்ல முடியுது. ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு காரண காரியம் இருக்குங்கிறத நல்லா உணர்த்த வச்சார் சாரு. எந்த இடத்துல வாஸ்து பிரச்சனையாக இருக்கும், எந்த இடத்துல வந்து நம்ம பிரச்சனையாக இருப்போம், நமக்காகத்தான் வீடுங்கிறதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்க முடிஞ்சது. இப்போ நார்மலாக ஒரு வாஸ்து சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளம்னா இடித்து கட்டுங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நம்மளோட அட்சய வாஸ்துல அப்படியெல்லாம் கிடையாது. அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன பரிகாரம் பண்ணலாம், சிம்பிளாக ப எல்லாரும் பண்ணிக்கிற மாதிரி தான் பரிகாரங்களும் இருக்குது. இதில் வந்து ஜாதகத்தை வச்சு நம்ம சொல்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் என்ன இருக்குது, ஒரு for example mall, police station, manufacturing unit, come I T company, கோவில், சர்ச்சு, இந்த மாதிரி என்ன இருக்குங்கிறத பர்ஃபெக்டாக நம்மளால் சொல்ல முடியுது. கழிவறைன்னு எடுத்துட்டோன்னா நமக்கு அந்த கழிவறை தான் வந்து நம்மளோட சந்தோஷம், லாபம், பொருளாதாரத்துக்கெல்லாம் முக்கியம். அதனால் அதை ரொம்ப க்ளீனாக அழகாக வச்சுக்கணுங்கிறதெல்லாம் வந்து நல்லா புரிஞ்சிக்க முடிஞ்சுது. இது நம்ம புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல போய் வாஸ்து நம்ம சொல்கிறோன்னா அவங்களுக்கும் வந்து இந்த ரீசன்னால் இது இப்படி இருந்தால் இந்த பாதிப்பு வரும், இந்த ரீசன்னால் நீங்கள் இப்படி வச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லும்போது அவங்களும் அதை உணர்ந்து நல்லா சொல்லுவாங்க. மற்ற வாஸ்துலலாம் நம்ம அப்படி எதிர்பார்க்க முடியாது. வீட்டில் மரங்கள் எங்கே வைக்கணும், சம்ப் எங்கே வைக்கணும், கிணறு எங்கே வைக்கணும், ட்ரைனேஜ் எங்கே வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கிளியராக நாங்கள் புரிஞ்சுட்டோம். ஒருத்தங்களுக்கு நம்ம ஒரு இடம் வாசல் வந்து அமைச்சு கொடுக்குறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஏஎல்பி பார்க்கணும். இன்னொன்று அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அமைச்சு கொடுக்குறது ரொம்ப முக்கிய முக்கியமான விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா அப்புறம் இன்னொன்று கலர்னு எடுத்துட்டோன்னா அது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ஒவ்வொரு ஏஎல்பி பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது, அது நல்லது. அது ப பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம மாற்றுறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இதில் பரிகாரங்கள்னு பார்த்துட்டோன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்கள். கலர் மாற்றுறது, விளக்கு வைக்கிறது, ஒரு ஸ்க்ரீன் போடுறது, சாமி ஃபோட்டோ, மேட்டு போடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் தான். ஒரு வா அதாவது நார்மல் வாஸ்துங்கிறது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான், நம்மளோட ஜாதகங்கிறது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டு. இப்போ வந்து ஒரு நார்மல் வாஸ்து பார்க்குறாங்கன்னா அவங்க டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சொல்கிறனால அவங்களால சக்ஸஸாக சொல்ல முடியறதில்ல. நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக வச்சு பார்க்கும்போது பர்ஃபெக்டாக சொல்ல முடியுது. நம்மளோட ஏஎல்பி படி லக்னம் மாறும், ஆனால் வீ பார்த்தீங்கன்னா வீடு மாறாது. அப்போது ஒரு ப நம்ம லக்னம் மாறும்போது சின்ன சின்ன பொருட்களையோ கலரு இந்த மாதிரி மாற்றி நம்ம வீட்டோட எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணுறதுங்கிறது நம்ம வாஸ்துவோட ஸ்பெஷாலிட்டியே. இந்த வாஸ்துல வந்துட்டு நானும் ஒரு பார்ட்டிசிபெண்ட்டாக இருந்து பங்கு பெற்றேங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். நான் மீண்டும் என்னோட நன்றியும் வணக்கத்தையும் pothuvudaimoorrthy sir அவர்களுக்கும் சத்யா சார் அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.